என்ன பண்ணுறீங்க?
மீன் வெட்டுற.
என்ன மீனுமா?
கறி மீன்.
கறி மீனா? சால மீன் இருக்குதா?
சால மீன் இருக்கு.
அது வாழை மீன் இருக்குதா?
வாழை மீனா இருக்கு.
சங்கரா இருக்குதா?
சங்கரா இருக்கு.
இருக்குதா?
ஆ.
ஊளி மீன் இருக்குதா?
ஊடு மீனா இருக்கு.
எல்லாமே இருக்குதா?
எல்லா மீனா இருக்கு.
எனக்கு சால மீன் 1 கிலோ தரீங்களா?
ஆ.
வெட்டுங்க வெட்டுங்களேன், 1 கிலோ போட்டு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மீன் வெட்டுற.
என்ன மீன்?
ஒரு நத்த மீன்.
எனக்கு சால மீன் தான் வேணும், நெட்டை மீன் வேண்டாம். சால மீன் வெட்டுங்க.
நத்த மீனா?
சால மீன்.
சால மீனா?
ஆ.
நத்த மீன் ஒன்று மீனா வெட்டுற.
சரி ஓகே, வெட்டு.
சால மீனா வெட்டு மீனா வெட்டுற.
சரி ஓகே. எவ்வளவுங்க சால மீன்?
5 இருக்குல.
ஓகே, எத்தனை ரூபா?
நான் ஒரு கிலோல.
100 ரூபாவா?
அம்மா.
100 ரூபாவா 50 ரூபாவா?
50 ரூபா.
50 ரூபாவா? சரி ஓகே, வெட்டுங்க வெட்டுங்க. சீக்கிரம் வெட்டுங்கம்மா.
வெட்டுறல.
ம்.
பூரி வேணுமா?
பூரி வேண்டாம் எனக்கு, எனக்கு மீன் தான் வேணும், சால மீன் தான் வேணும். சீக்கிரம் வெட்டுங்க, வீட்டில் குழம்பு வைக்கணும்ல, சீக்கிரம் வெட்டுங்க.
தம்பி கூட்டு போறியாங்க?
எங்கம்மா?
வீட்டுக்கு.
எனக்கு இப்போ சால மீன் வெட்டி தானே கொண்டு போவேன், குழம்பு வைக்கணுமே.
குழம்பா?
ஆமாம், சால மீன் வெட்டிட்டீங்களா?
வெட்டுற.
வெட்டுறியா?
போதும், நாங்கள் அதை பிடிக்கவே.
பாரா இருக்கு.
சரி, ஓ அப்படியா?
தலை ரொம்ப பெருசா இருக்கு.
தலை பெருசாக இருக்குதா? ஆ. வால்லாம் எப்படி இருக்குது? பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா?
சின்ன இருக்கும்.
சின்னதாக இருக்கா?
வால் கை பாரு.
ஆமாம், சின்னதாக இருக்குது வால்.
பெருசா இருக்கு.
பெருசாக இருக்குதா வால்?
தலை எப்படி அறுக்கு பாரு.
ஆமாம்
இருக்கா?
ஆமாம்
இப்படி இருக்குமா? இப்படி இருக்கா?
ஆமாம்.
அடிக்கு வாயிரம்.
ஓ
இது பாருங்க.
ம்.
பெருசா வருது.
பக்கத்து வர நத்தா இருக்கு. இப்ப தள்ளி போங்க.
சரி, தள்ளி போயிட்டேங்க. என்ன ரத்தம்?
அந்த என்ன இருக்குல்ல?
அது என்னது?
கள்ள சங்கு.
மீன் ரத்தமா? எத்தனை மீன் வெட்டியிருக்கீங்க?
நான் 5 மீன் இருக்கு.
5 மீன் வெட்டி முடிச்சிட்டிங்களா?
முடிக்க போறேன். நிறைய மீனா இருக்கு.
அப்படியா?
நான் இருக்குங்க. நிறைய மீனா இருக்கு.
நாங்க துட்டு, நாங்க துட்டு.
இல்ல இல்ல இதான் இல்ல. ஒன்னா பஸ்ல துட்டுருக்கல, இதான் ஒரு மீன். நான் கட்டப்பைங்க அல்ல கட்டப்பைங்க.
உள்ள கண்ணாடி கவர் இருக்கு. கட்டை பைக்குள்ள, கட்டை பைக்குள்ள கண்ணாடி கவர் இருக்கு, எடுங்க.
கண்ணாடி கருவா.
ம், அதுக்குள்ள மீனை போட்டுருங்க. உள்ள பாருங்க.
இல்லையே.
சரி, ஓகே, சீக்கிரம் வெட்டி முடிங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஆ
ரொம்ப நேரப்படுத்துறீங்க, சீக்கிரம் வெட்ட மாட்டேங்கிறீங்களே.
வெட்டிருக்க.
எவ்வளோ நேரம் தான் வெட்டுவீங்க ஒரு மீனை?
அத மண்டை இருக்குல்ல வெட்டுறேன்.
சரி,
வெட்டிட்டு தருவேன்.
ஓகே.
பேசா வெட்டணும்ல. அந்த மரக்குனா மீனா வேணும்ல.
ம் ம்
ஆனா பாசி இருக்குல்ல, பாசினா வெட்டணும்ல.
ஆமாம். சரி.
பாருங்க எவ்வளோ பெருசா மீனா இருக்கு.
ம்
அவனா வெட்டுறியா? அவனா இங்க வரமாட்டானா?
ம் சரி, கவரில் போடுங்க. வெட்டி முடிச்சிங்கல்ல?
வெட்டுற போற. இதான் இருக்கா? இருக்குல்ல. என்ன வெட்டமுல?
ம். என்னங்க பண்ணுறீங்க? ரொம்ப நேரமாகுது, வீட்டுக்கு கொண்டு போகணும்ல. அம்மா சீக்கிரம் வெட்டுங்கம்மா.
வெட்டுற.
ஏன் இவ்வளோ நேரம்?
வெட்டிட்டேன்.
சரி, ஓகே, ஒரு கவரில் போடுங்க. கவரில் போடுங்க. ஓப்பன் பண்ணுங்க, பையை காட்டுங்க. ஆ, மீன் அதுக்குள்ளே போடுங்க. மீனெல்லாம் பறக்கி உள்ளே போடுங்க.
போட்டிங்களா? ஓகே, தாங்க.
கட்டையை பையில வச்சுட்டோம்.
கட்டப்பை வேண்டாம், அது கட்டப்பை உங்கள் கட்டப்பை, இது எனக்கு பைய தாங்க. எவ்வளோ வருவாங்க?
5 ரூபா.
5 ரூபாவா? இந்தாங்க 5 ரூபா.
இல்லை, நாங்க.
ம், மீன் இந்தாங்க 5 ரூபா. ஆ ஆ, கொடுத்தாச்சு. ஓகே, பாய்.
வீட்டு போயிருங்க.
வீட்டுக்கு போயிட்டா? ஓகே, நாளைக்கு வரேன். நாளைக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி தருவீங்களா? வெட்டி தருவீங்களா மீன்? எப்படி வெட்டி தருவீங்க?
இப்படி கத்திரிக்காய் போல இருக்கு.
சரி.
இந்த கத்திரிக்காய் போல வெட்டிடுவேன். நாளைக்கு வாங்க, சாயங்காலம் நான் வாங்க, தூங்குங்க.
சரி.
பீச்சில் இருக்கலாம், வெட்டிட்டு வாங்க.
ஓகே, பாய்ங்க.
அம்மாட்ட வெட்டிட்டு வாங்க சொல்லி சொல்லிடுங்க.
சரி, ஓகேங்க.
சரிங்களா?
பாய் பாய் பாய்.
பாய்னா
பாய், போயிட்டு வரேங்க. பாய் பாய்.